ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நம்ம இங்கே இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம திருத்துறைப்பூண்டிலேருந்து எங்கள் ஊருக்கு போகிற வழியில் எழிலூர்னு அந்த ஊர்கிட்ட தான் நிற்கிறோம். சாப்பிட்டு மன்னார்குடியிலேயே, சரி மன்னார்குடி மன்னார்குடின்னு மன்னார்குடியே வருது. திருத்துறைப்பூண்டிலே டைம் ஆகிடுச்சு, மணி 3 ஆயிடுச்சுன்னு சாப்பிட்டுட்டோம். அங்கேயே சாப்பிட்டுட்டு சாம்பார் சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இப்போ தான் சரி மாத்திரையை போட்டுருவோம், சாப்பிட்ட உடனே போட வேணான்னு இப்போ கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் போடலான்னு இப்போ தான் மதியத்துக்குள்ளே மாத்திரையை போட்டேன். இப்போ வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன், இங்கே நமக்கு வந்து இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க, எங்கள் ஊரில் வேதபுரத்தில் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நமக்கு வயிற்றுலேயும் இன்ஜெக்ஷன் போடுறாங்க. கையில் போடுற இன்ஜெக்ஷனும் உண்டு, அதோட வயிற்றுலையும் போடுறதுனால நம்ம ரெகுலராக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி இருக்குது. நம்ம வந்து ரெகுலராக வந்து hospital போகிற மாதிரி இருக்குது. ஒரு 10 நாளைக்கு வந்து அந்த வயிற்றுல போடுற இன்ஜெக்ஷன் ஆமாம், இந்த டெய்லி கையில் வயிற்றுல போடுறதுனால தான் நம்ம ரெகுலராக போகிறோம். போயிட்டு இது வந்து இன்றைக்கி மூணாவது நாள் போட்டுட்டு வர்றோம். இப்போ ஓரளவு வந்து நான்வெஜ்ஜு, ஆயில் ஐட்டம் எல்லாமே அப்படியே அப்படியே கம்மி பண்ணியாச்சு. டீயும் அப்படியே கம்மி பண்ணியாச்சு. அப்படியே இப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, அப்படியே அப்படியே போயிட்டுருக்கோம்.
ஒரு நாளைக்கு 4-5 டீ போயிட்டு இருந்தது. இப்போ வந்து ஈவினிங் ஒரு டீ மட்டும், சர்க்கரை இல்லாமல்.
ஆமாம், 4-5 ஒரு கப்பு, அதுவும் சர்க்கரை இல்லாமல் எடுத்துக்கிறேன். அது ஒரு கப்பு இல்லை, என் டம்ளரே சின்னதாக தான் இருக்கும். அதில் வந்து என் கப்பில் பாதி கப்பு வந்து டீ எடுத்துக்கிறேன் சாயந்தரம் மட்டும். இல்லைன்னா தலைவலிக்குது, ரொம்ப தலைவலி வருது. அதனால வந்து சாயந்தரம் மட்டும் எடுத்துக்கிறேன் தான். அப்புறம் நிறைய பேர் வந்து சொன்னீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க வாட்ஸ்அப்பில், நாங்களும் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னு கேட்டுட்டு நாங்களும் அந்த ட்ரீட்மெண்ட்டு தான் எடுத்தோம், நீங்கள் பயப்படாதீங்கன்னு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி எனக்கு ஒரு பயம் பதட்டத்தோடயே இருந்தேன். நல்லா சப்போர்ட்டாக சொல்லியிருந்தீங்க, கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு மனசுக்கு. அப்புறம் நிறைய டிப்ஸும் சொல்லியிருந்தீங்க, என்னென்ன காய்கறி சாப்பிட்ணும், என்ன பழங்கள் சாப்பிட்ணும், எப்படி இருக்கணும் என்னங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதையும் முடிஞ்ச வரைக்கும் அதே மாதிரி தான் நாங்களும் இருக்கோம். இப்போ அப்படியே வர்றப்பயே கொஞ்சம் காய் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் இந்த வண்டியை சொல்ல வருங்க, நம்ம வந்து இப்போ ரெகுலராக போயிட்டுருக்கிறதுனால, hospital ரெகுலராக போகிறதுனால, இப்போ நம்ம வண்டி பெரிய வண்டியாக டெய்லி போகிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரோடும் சரியில்லைங்கிறதுனால. இது எங்கள் அக்காவோட ஸ்கூட்டி, அதை நம்ம வந்து எங்கள் அக்கா ஸ்கூட்டியை வந்து 10 நாளைக்கு நம்ம கடன் வாங்கிட்டு இருக்கோம். அந்த ஸ்கூட்டியில் தான் நாங்கள் இப்போ 3 நாளாக வந்து போயிட்டுருக்கோம். இப்போ எல்லாம் பாருங்க, ஜாமான்லாம் வாங்கி வைக்க ஈஸியாக இருக்கும். ஆமாம், வர்றப்ப காய்கறி, அப்புறம் வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, இந்த மாதிரி கொஞ்சம் காய்கறி வந்து வாங்கிட்டு வந்தோம். இன்னும் இதில் என்ன ஒரு கஷ்டமாக இருக்குன்னா, நம்ம ஆஸ்பத்திரி வர்றதில்ல டைம் ஆகிடுதா, நம்ம வந்து கடையில் சாப்பிட்ற மாதிரி ஆகிடுது. அதனால தான் நாளைக்கெல்லாம் எவ்வளோ நேரம் ஆனாலும் சமைச்சு வச்சுட்டு வந்துடணும், இங்கேருந்து போய் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் இப்போ மாற்றிக்கணும் இந்த 3 நாளில். ஃபஸ்ட் நாள் கடையில் சாப்பிட்டோம், நேற்று வீட்டுக்கு போயிட்டோம், வீட்டுக்கு போய் சமைச்சு சாப்பிட்டோம். இன்றைக்கி கொஞ்சம் எனக்கே பசிச்சிருச்சு, சரி சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு இங்கேயே திருத்துறைப்பூண்டிலே சாப்பிட்டுட்டோம். நல்லபடியாக போயிட்டுருக்கு. கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க எங்களுக்கு எங்களோட ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக நடக்கணுன்ட்டு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நிறைய சிஸ்டர் கேட்குறீங்க, எங்கே பார்க்குறீங்க என்ன.
எங்கே பார்க்குறீங்க, என்ன ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க. நம்ம வந்து வீடியோவில் எல்லாமே வெளிப்படையாக சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். அவ்வளோதான், இப்போ அப்படி தான் போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து நம்ம ஏற்கனவே நான் அட்வான்ஸ் அமௌண்ட்டு சென்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ அடுத்த அமௌண்ட்டு இப்போ நம்ம சென்ட் பண்ணணும். அதுக்காகவே நாங்கள் காலையிலேயே நேரமாக ஆர்ச்சி போயிட்டேன். பேங்க்கில் போயிட்டு கொஞ்சம் நகை அடகு வைக்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் அடகு வச்சுக்கிட்டு தான் நாங்கள் நேராக hospital 1 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். சரின்னு பணம் கட்டலான்ட்டு எல்லாம் ரெடியாக இருக்கிற பக்கத்தில் உள்ளவங்களாம் இன்றைக்கி நவமியாம், அதனால் இன்றைக்கி வேணாம் இன்றைக்கி வேணாம்னு எல்லாம் குசு குசுன்னு சொல்லிக்கிட்டாங்களா. சரி எல்லோரும் சொல்கிறப்ப ஏன் அவங்க பேச்சே கேட்காம இருக்கணுன்ட்டு. ஆனால் ஒரு டேட் சொல்லியிருக்காங்க 21ஆம் தேதிக்குள்ளே கட்டணும்னு. சரி அப்போனா நம்ம வெள்ளிக்கிழமை தான் நல்ல நாளாக அன்னைக்கு கட்டலான்னு எல்லாரும் ஒரு இதாக சொன்னதுனால நானும் பணம் கட்டாமல் ரிட்டன் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெள்ளிக்கிழமை தான் அன்றைக்கி அடகு வச்சுட்டு வந்துட்டோம் நாங்கள் ஆர்ச்சியில். எனக்கு வந்து அங்கே தான் அக்கௌண்ட் இருக்குது ஆதிச்சபுரம் பேங்க்கில். சரின்னு நகை அடகு வச்சுட்டு பணம் கொண்டு வந்தோம். ஆனால் அன்றைக்கி கட்டலை. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பணம் கட்டிடுவோம். அடுத்து என்னென்னங்கிறது நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம வந்து இப்போ ரெகுலராக இப்போ சமையல் வீடியோலாம் கொஞ்சம் எடுக்க முடியலை. ஆனால் இனிமேல் டெய்லி வீடியோ போடணும். போட்டால் தான் நம்ம இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். நான் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் அந்த ஊசியெல்லாம் போடுறப்ப ஒரு உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது. அப்படியே படுத்துக்கணும் போல், வயிறு சமந்துக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கிறதுனால எனக்கு நாங்கள் ரொட்டீனாக வேலை செய்கிறதே என்னால் இப்போ கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது. அதனால உங்களுக்கு வந்து அடுத்து ஒரு சின்ன சின்ன வீடியோவாக என்ன பண்ணுறோங்கிறது நாங்கள் சொல்கிறோம். இப்போ சாப்பாடுமே அவ்வளோ எடுக்க மாட்டேங்குது. அதனால் இப்படியே இப்படியே போயிட்டுருக்கு. இன்றைக்கி நைட்டு வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்ச மாதிரி புளிக்குழம்புலாம் வைக்கிறதுக்கு தான் காய்கறிலாம் வாங்கியிருக்கேன். நைட்டு சமையல் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்து எங்களோட நைட்டு சமையல் வீடியோ போடுறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டோம். அப்புறம் நம்ம மன்னை மாமி மசாலாவில் நம்ம மசாலா பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். அது கூட கரிசலாங்கண்ணி ஹேர் ஆயில்லாம் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இனிமேலும் எங்களுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணதே எங்களை பொருளாதார ரீதியாக கொஞ்சம் மேலே கொண்டு வந்திருக்கோம். இனிமேல் சப்போர்ட் பண்ணுறது என்னோடய ட்ரீட்மெண்ட்டுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்கிட்ட மசாலா வாங்கி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களுக்கு மசாலா பொருட்கள், அப்புறம் ஹேர் ஆயிலு, அப்புறம் அவரி பொடி, மருதாணி பொடி, இந்த மாதிரி நம்ம எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம்.